يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, ஹுசூஸன் அலா அஃதலிஹின் வ ஹாக்கிமின் நபியின் முஹம்மதின் அல் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஒரு நாள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸலாம் ஒரு மிகப்பெரிய படையை சேர்த்து கொண்டு ரோம பைசாண்டியர்களுக்கு எதிராக போர் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு மாபெரும் படையை சேர்த்து கொண்டு தபூக் என்ற இடத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தார்கள். போகுகின்ற வழியில் ஹிஜ்ர் என்னும் இடத்தை கடந்து செல்லும் நேரத்தில் அந்த இடத்தை ஃபஜ்ஜுன் நாக்கா என்றும் அழைப்பார்கள், மதாயின் சாலிஹ் என்றும் அழைப்பார்கள். கிட்டத்தட்ட மதினாவில் இருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் அந்த இடம் இருக்கிறது. அந்த இடத்தை கடந்து செல்லும் நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தில் இருந்து கொண்டு கூறினார்கள், இதுதான் சமுது சமுதாயம் வாழ்ந்த இடம். இந்த இடத்தில் இருக்கக்கூடிய கிணற்றில் யாரும் நீர் அருந்த வேண்டாம். இந்த இடத்திற்கு யாரும் அதிகமாக செல்ல வேண்டாம். குறிப்பாக யாரும் அந்த இடத்திற்கு தனியாக செல்ல வேண்டாம். இந்த இடத்தை விட்டு எவ்வளவு சீக்கிரம் கடந்து செல்ல முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கடந்து செல்லுங்கள் என்று கூறினார்கள். ஏனென்றால் அந்த இடம் அல்லாஹு தாலாவுடைய தண்டனை இறங்கிய இடம். எனவே இந்த இடத்திற்கு யாரும் செல்ல வேண்டாம் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களுக்கு அறிவுரை கூறினார்கள். இப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் நேரத்தில் ஒரு சஹாபி அந்த இடத்திற்கு சென்று விட்டார். அந்த சஹாபி அந்த இடத்திலேயே மரணித்து விட்டார் என்று செய்திகள் உள்ளது. இன்னொரு செய்திகளில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இந்த ஹிஜ்ர் என்ற இடத்தை நீங்கள் நெருங்கினால் உடனே அல்லாஹு தாலாவிடம் மன்னிப்பு கேட்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று கூறினார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த இடத்தில் இன்னொரு ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது. அங்கு சென்று கொண்டிருக்கும் போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடம் ஒரு கபரை காட்டி, இது யாருடைய கபர் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அதற்கு சஹாபாக்கள் கூறினார்கள், அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம், அல்லாஹுவும் ரசூலும் இதனை அறிவார்கள் என்று கூறினார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடம் கூறினார்கள், இந்த கபர் salih அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் காலத்தில் வாழ்ந்த அபு ரைஹால் என்பவரின் கபர் என்று கூறினார்கள். இந்த அபு ரைஹால் ஸமுது சமுதாயத்தை சார்ந்தவன். இந்த அபு ரைஹால் ஸமுது சமுதாயத்தின் மீது தண்டனை இறங்கும் போது அவர் அந்த இடத்தில் இல்லை. அவர் மக்காவில் இருந்து கொண்டிருந்தார். மெக்காவில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் ஒருபோதும் தண்டிக்கப்பட மாட்டார்கள். இப்போது ஸமுது சமுதாயத்தின் மீது முழுவதுமாக தண்டனை இறக்கப்பட்ட பிறகு இந்த அபு ரைஹால் தன்னுடைய நாட்டிற்கு திரும்புகிறார். இப்போது அபு ரைஹாலுடைய கையில் தங்கத்தினால் ஆன ஒரு கதை அவர்களுடைய கையில் இருக்கிறது. அந்த கதையை பிடித்து கொண்டிருக்கும் நிலையில் தன்னுடைய நாட்டிற்கு திரும்புகிறார். இப்போது அல்லாஹு தாலா அவர் மீது தண்டனையை இறக்குகிறான். அந்த இடத்திலேயே அவர் அடக்கம் செய்யப்படுகிறார். அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்திலேயே அவருடைய கதையும் இருக்கிறது. இப்போது ஒரு சில சஹாபாக்கள் அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை தோண்ட ஆரம்பிக்கிறார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்று அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் அந்த தங்கத்தினாலான கதை இருந்தது. இந்த செய்தி அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ரிவாயத்தில் வருது அபுதாவுதுல. இந்த சமுதாயம் எங்கே வாழ்ந்தார்கள் என்பதை பற்றி அல்லாஹு தாலா குரானிலே குறிப்பிடுகிறான். வலக்கத் கத்தப அஸ்ஹாபில் ஹிஜ்ரில் முர்சலீன். ஹிஜ்ர் வாசிகள் இறை தூதர்களை பொய்யர்களாக ஆக்கி கொண்டார்கள். இந்த ஹிஜ்ர் என்கின்ற பகுதி எங்க இருக்குன்னு சொன்னா யஷ்குனூனல் ஹிஜ்ர் அல்லதி பைனல் ஹிஜாஸ் வ தபூக். ஹிஜாஸிற்கும் தபூக்கிற்கும் இடையில உள்ள பகுதி தான் இந்த ஹிஜ்ர் அப்படிங்கிற பகுதி. அந்த பகுதியில் தான் இந்த சமூக சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்பகுதியை நம்மால் அறிய முடியுமா என்று பார்த்தால் அல்லாஹு தாலா குரானிலே குறிப்பிடுகிறான், ஃபதில்க புயூதகும் ஹாவியசும் பிமா வலமு ஐன்ன ஃபி தாலிக லாயத்தன் லிகௌமி யஅலமூன். பிமா வலமு, அவர்கள் செய்த துல்ம், அதாவது அநியாயத்தின் காரணத்தினால், ஃபதில்க புயூதகும் ஹாவியத்துன், ஹாவியத் அப்படின்னு சொன்னா கொலாப்ஸாய் இருக்கிறது. அதாவது புயூத்துக்கும் ஹாவியத், அவர்களுடைய வீடு பாழடைந்து போய், அதாவது கொலாப்ஸாய் இருந்தது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அவர்கள் செய்ததன் காரணத்தினால் அவர்கள் வாழ்ந்த அந்த வீடுகளை கொலாப்ஸாய் போட்டிருந்தான் அல்லாஹு தாலா. இன்ன ஃபி தாலிக லஆயத்தன் லிகௌமி யஅலமூன். நிச்சயமாக மக்களுக்கு இதில் ஒரு அத்தாட்சி இருக்கிறது என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அல்லாஹு தாலா இதனை அத்தாட்சியாக விட்டு வைத்திருக்கின்றான் என்றால் இதனை இப்போதும் நம்மால் அறிய முடியும் என்பது இதற்கு அர்த்தம். அப்படி என்றால் நான் முன்னாடி சொன்ன அந்த செய்திகளை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்த அந்த மதாயான் சாலிஹ் என்ற பகுதி தான் இந்த சமுது சமுதாயம் வாழ்ந்த இடம் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. வரலாற்று நூட்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சமூகத்திற்கு எப்படி சமுது சமுதாயம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது என்றால், அந்த மக்களில் சமுது என்ற ஒரு மனிதர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த சமுது என்ற மனிதருக்கு ஜுதைஸ் என்ற ஒரு சகோதரனும் உண்டு. இருவருடைய பாட்டனாருடைய பெயர் ஆபிர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆபிருடைய தந்தையுடைய பெயர் இரம், இரமுடைய தந்தையுடைய பெயர் ஷாம், ஷாமுடைய தந்தையுடைய பெயர் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அல்லாஹு தாலா இந்த சமூக சமுதாயத்திற்கு எப்படியெல்லாம் அருட்கொடை செய்தான் என்பதை பற்றி பார்க்கும் பொழுது, வதுக்குரு இது ஜஅலகும் ஹுலஃபா மின் பஅதி ஆதின், ஆது சமுதாயத்திற்கு பிறகு அல்லாஹு தாலா உங்களை பிரதிநிதிகளாக ஆக்கினான் என்பதை நீங்கள் நினைவு கூறுங்கள். வ பவ்வஅக்கும் ஃபில் அர்த், இந்த பூமியில் வசதிகளை உங்களுக்கு வழங்கினான். தத்தஹிதூன மின் சுஹூலிஹா ஹுசூரன், சஹல் அப்படின்னு சொன்னா டெரஸ்ட்ரியல் ரீஜியன், நிலப்பரப்பு என்று எடுத்துக்கொள்ளலாம். அங்குள்ள நிலப்பரப்புகளில் பெரிய பெரிய மாளிகைகளை அவர்கள் எழுப்பினார்கள். இந்த ஃபித்னாவுக்கெல்லாம் ஃபவுண்டேஷன் நம்ரூத்துடைய காலத்திலிருந்து தான் வந்தது. ஆது சமுதாயம் எப்படி பெரிய பெரிய மாளிகைகளை எழுப்பினார்களோ அதே போன்று இந்த சமூக சமுதாயமும் பெரிய பெரிய மாளிகைகளை எழுப்பினார்கள். மேற்கொண்டு அல்லாஹு தாலா அந்த மக்களுக்கு ஒரு அருட்கொடையை வழங்கியிருந்தான். அது என்னவென்றால், வ தன்ஹித்துனல் ஜிபால புயூத்தா, மலைகளை குடைந்து வீடுகளை அமைத்துக் கொள்கிறீர்கள். ஃபதுக்குரு அலா அல்லாஹி வலா தஅஸவ் ஃபில் அர்தி முஃப்சிதீன். அல்லாஹு தாலா கொடுத்த அருட்கொடை நினைவு கூறுங்கள், பூமியில் குழப்பம் விளைவிக்காதீர்கள் அல்லாஹு தாலா சொல்றான். அடுத்ததாக முக்கியமா அந்த மக்களுக்கு செய்த ஒரு மிகப்பெரிய அருட்கொடை என்னவென்றால், நாம முன்பு பார்த்த ஆது சமுதாயம் எங்க வாழ்ந்து வந்தாங்கன்னு சொன்னா சவுத் அரேபியன் பெனின்சுலா, அரேபிய தேசத்துல தெற்கு பக்கத்துல வாழ்ந்து வந்தாங்க. அங்க பெருசா எந்தவித ட்ரிபியூட்டரியும் வாட்டர் ரிசோர்ஸும் கிடையாது. ஆனால் இந்த சமுது சமுதாயம் அவங்க வாழ்ந்த இடம் வந்து அல் ஹிஜிர், நார்த் அரேபியன் பெனின்சுலா, அதாவது வடக்கு பக்கம் அவங்க வாழ்ந்து வந்தாங்க. அங்க நார்த் சைட்ல உள்ள சர்க்கம்ஸ்டன்ஸை ஃபெர்டைல் கிரசன்ட் என்று கூறுவார்கள், அதாவது வளமான பிறை என்று கூறுவார்கள். ஃபெர்டைல் கிரசன்ட் அப்படின்னு சொன்னா நம்ம விவசாயத்துக்கு ஃபெர்டிலைசரை ஸ்ப்ரெட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நாம ஜஸ்ட் பிளான்டேஷன் பண்ணாலே ஈஸியா மெச்சூர் ஆயிரும். அல்லாஹு தாலா குரான்ல அங்க இருக்கக்கூடிய நபி அந்த சமூக சமுதாயத்துக்கு அட்வைஸ் பண்ணதை பத்தி குரான்ல சொல்றான். அத்துத்துரகூன ஃபீமா ஹாஹுனா ஆமினி. அந்த நபி சமூக சமுதாயத்திட்ட சொல்றாங்க, இந்த இடத்துல நீங்க நிம்மதியா வாழ்ந்துட போறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஃபி ஜன்னாத்தின் வ உயூன், இந்த கார்டன்ஸ், அதாவது இந்த தோட்டங்களிலும் இந்த நீரூற்றுகளிலும் நீங்க நிம்மதியா வாழ்ந்துட போறீங்களா? வஸுரூஇன் வ நஹ்லின் வ தல்லுஹா ஹதீம், பயிர் நிலங்களிலும் மேன்மையான பேரிச்சந்தோப்புகளிலும் நீங்க நிம்மதியா வாழ்ந்துட போறீங்களா அப்படின்னு அந்த நபி கேட்கிறாங்க. மேலும் அந்த இடம் ஒரு செழிப்பு மிகுந்த இடமாக இருந்தது என்பது ஒரு மிகப்பெரிய அருட்கொடை. சரி, இப்போது அந்த சமுதாயம் என்னவெல்லாம் ஃபித்னா ஃபசாது செஞ்சாங்க என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். முதலில் ஃபசத்தஹும் அனிஸ்ஸபீலி வகானு முஸ்தப்சிரீன், அவர்களுக்கு அறிவுத்திறனை அல்லாஹு தாலா அதிகப்படுத்தியும் அவர்கள் நேர்வழியிலிருந்து பிறள செய்து விட்டார்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஞானத்தை வழங்கியிருந்தான். அவர்களுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அல்லாஹு தாலா கொடுத்தும் அவங்க மறுத்தாங்க பாத்தீங்களா, அது அல்லாஹ்வுக்கு சுத்தமா பிடிக்காது. அடுத்ததாக அந்த மக்கள் செய்த முக்கியமான தவறு, வலக்கது கத்தப அஸ்ஹாபில் ஹிஜ்ரில் முர்சலீன், அந்த மக்கள் ரசூல்மார்களை பொய்ப்பித்தார்கள். ரசூல்மார்கள் சொன்ன செய்திகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. வ ஆத்தைனாஹும் ஆயாத்தினா ஃபகானு அன்ஹா முஅரிதீன், நம்முடைய அத்தாட்சிகளை அவர்களுக்கு காட்டினோம், ஆனாலும் அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அடுத்ததாக காலல் மல உள்ளதீன ஸ்தக்பரு மின் கௌமிஹில் இல்லதீன ஸ்துஇஃபு லிமன் ஆமன மின்கும் அத்தஅலமூன அன சாலிஹன் முர்சல். அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மலாக்கள் தலைவர்கள் இவங்க எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய பலவீனமான மக்கள்கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. உண்மையிலே இந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு நபி நீங்க நம்பிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. முபஷிரீன்கள் கூறியிருக்கிறார்கள், அங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே ஏழை மக்களை எப்படியெல்லாம் கேன்வாஷ் பண்ணாங்கன்னு சொன்னா, ஏழை மக்கள்கிட்ட சொல்றாங்க, உங்கள்கிட்ட பொருளாதாரம் இல்லை அல்லவா, நாங்க உங்களுக்கு பொருளாதாரம் கொடுக்குறோம், நீங்க இந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய அந்த கூட்டத்திலிருந்து நீங்க விலகி வந்துருங்க அப்படின்னு கேன்வாஷ் பண்ணுவாங்க. ஆது சமூகம் எப்படி அல்லாஹு தாலாவையும் ஏற்றுக்கொண்டு சிலைகளையும் வணங்கி கொண்டிருந்தார்களோ அதே போன்று இந்த சமூக சமுதாயம் அதே போன்றுதான் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் பால், மர்தூக் போன்ற சிலைகளை வணங்கி கொண்டிருந்தார்கள். அந்த கலாச்சாரம் எங்கிருந்து வந்ததுன்னு சொன்னா அது நம்ரூத்துடைய கலாச்சாரத்திலிருந்து தான். வலா துத்தியூ அம்ரல் முஸ்ரிஃபீன், அல்லாஹு தாலாவிற்கு கீழ்ப்படியாத வரம்பு மீறிய மக்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள். அல்லதீன யுஃப்சிதூன ஃபில் அர்தி வலா யுஸ்லிஹூன், அவர்கள் பூமியில் ஃபசாது செய்தார்கள், எந்தவித சீர்திருத்தமும் செய்யவில்லை. காலு இன்னமா அன்த மினல் முசஹரீன், salih அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்த்து நீங்க சூனியம் செஞ்சீங்க அப்படின்னு அவதூறு சொன்னாங்க. வகான ஃபில் மதீனத்தி திஸ்அத்து ரஅதி யுஃப்சிது ஃபில் அர்தி வலா யுஸ்லிஹூன். அவ்வூரில் குழப்பத்தை பரப்பிக் கொண்டு ஒன்பது குலத்தலைவர்கள் இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அடுத்ததாக சமூக சமுதாயம் செய்த முக்கியமான தவறு, காலு தகாசுமு பில்லாஹி லனு பையி தன்னஹு வஹலஹு. salih அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் தாக்குதல் நடத்த முயற்சி செஞ்சாங்க. அடுத்ததாக அந்த மக்கள் செஞ்ச மிகப்பெரிய தவறு, நீ நபி என்பதற்கு அத்தாட்சியாக ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்து காட்டும்படி அங்கு இருக்கக்கூடிய மக்கள் salih அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமிடம் கேட்டார்கள். பிறகு salih அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹு தாலாவுடைய உதவியை கொண்டு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார்கள். ஆனால் அந்த அற்புதத்தை கண்ட பிறகும் அந்த மக்கள் ஈமான் கொள்ளவில்லை. அதற்கடுத்து salih அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் நடந்தது. ஆனால் இறுதியில் அந்த மக்கள் அந்த ஒப்பந்தத்தை மீறினார்கள்.